கார்த்திகை என்றாலே ஐயப்பனுக்கு மாலை அணிந்து ஒரு மண்டலம் என சொல்லக்கூடிய 41 நாட்கள் விரதமிருந்து மார்கழியில் மலைக்கு செல்வதை பக்தர்கள் வழக்கமாக கொண்டுள்ளனர். சிலர் 60 நாட்கள் கடுமையாக விரதமிருந்து மகரஜோதி காண செல்லும் வழக்கம் வைத்துள்ளனர். ஆனால் 41 நாட்கள் விரதம் இருப்பவர்களே அதிகம். இதேபோல் உங்களுக்கும் சுவாமி ஐயப்பனை தரிசனம் செய்ய ஆசை பிறக்கிறதா? அதற்கு முன்பாக அடிப்படையாக நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய 10 விஷயங்களை காண்போம். மாலை அணியும் முன்பு முதலில் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டியது, சபரிமலை யாத்திரை என்பது சுற்றுலா அல்ல, அது கடுமையாக விரதம் இருந்து செல்ல வேண்டிய புனித பயணம். குறைந்த பட்சம் ஒரு மண்டல காலம் விரதம் இருக்க வேண்டும். தமிழகத்தில் ஒரு மண்டலம் என்றால் 48 நாள்கள் என்று கணக்கு வைத்திருக்கிறோம். ஆனால் கேரளாவில் 41 நாட்களாக கடைபிடிக்கப்படுகிறது. எனவே குறைந்தபட்சம் 41 நாள்களாவது விரதம் இருக்க வேண்டும். என்று மாலை அணிந்து நாளை புறப்பட்டுச் செல்வது என்பது அடிப்படையிலேயே தவறு என்று குருசாமிகள் கண்டித்து சொல்கின்றனர். அடுத்து குருசாமியை அறிந்து அவரிடம் உங்களைப் பற்றிய விஷயங்களைச் சொல்லி மாலை அணிந்து கொள்ள உத்தரவு பெறுங்கள். பின்பு பெற்றோர்களின் உத்தரவை பெறுங்கள். இந்த இரண்டு உத்தரவுகளும் பெற்ற பிறகு முழுமனதுடன் மாலை அணியுங்கள். மாலை போடுபவர்கள் முதலில் முத்திரை மாலையான 108 மணிகள் கொண்ட துளசிமணி மாலையை வாங்கி அந்த மாலையை பூஜையறையில் புனிதமான பசும்பாலில் ஊற வைத்து சுத்தம் செய்து உங்கள் குருசாமி அல்லது கோவிலில் உள்ள அர்ச்சகரை குருவாக ஏற்று மாலை அணியலாம். சிலர் வீட்டிலேயே பூஜை செய்து தாயின் கரத்தால் மாலை அணிந்து கொள்ளும் வழக்கமும் வைத்திருக்கிறார்கள். இப்படி அந்த மாலையை அணிபவரே ஐயப்ப சாமி என்று அழைக்கப்படுவார். அந்த கணம் முதல் அவரின் விரத காலம் தொடங்குகிறது. முக்கியமாக ஒரு மண்டல காலம் பிரம்மச்சரியத்தை கடைபிடித்து தினமும் காலையும் மாலையும் குளிர்ந்த நீரில் நீராடி உடலை தூய்மை செய்து கொள்ள வேண்டும். அதே போன்று இரு வேளையும் பூஜை செய்து சரணகோஷம் இட்டு மனதை தூய்மை செய்து கொள்ள வேண்டும். நீங்கள் விரதம் இருக்கும் காலங்களில் எளிமையான உணவையே உட்கொள்ள வேண்டும். பெரும்பாலும் வெளியிடங்களில் உண்பதைத் தவிர்ப்பது நல்லது. அப்படியே உண்டாலும் சாத்விக உணவு அல்லது பால் மற்றும் பழங்கள் உட்கொள்வதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். அதேபோல் விரத காலத்தில் மது அல்லது போதைப் பழக்கங்கள் ஏதேனும் இருந்தால் அதை அடியோடு விட்டுவிட வேண்டும். இல்லையென்றால் நீங்கள் இருக்கும் விரதம் பலன் தராது.
எண்ணெய் தேய்த்துக் குளிப்பது, சவரம் செய்து கொள்வது, முடிவெட்டிக் கொள்வது ஆகியன முற்றிலும் தவிர்ப்பது நல்லது. மேலும் பிறப்பு, இறப்பு தீட்டுகள் இருக்கும் வீடுகளுக்கும் செல்லக்கூடாது. அவ்வாறு கலந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டால் மாலையை கழற்றிய பிறகே செல்ல வேண்டும். அதற்கு குருசாமியின் அனுமதி தேவை. ஒருமுறை மாலையை கழற்றிவிட்டால் அடுத்த ஆண்டுதான் மீண்டும் போட வேண்டும். பெரும்பாலும் கருப்பு, நீலம், காவி, பச்சை நிற ஆடைகளையே அணிய வேண்டும். கட்டாயம் மேல் வஸ்திரம் எனப்படும் அங்க வஸ்திரம் இல்லாமல் இருக்கக்கூடாது. சட்டை அணிந்தாலும் துண்டு கையோடு இருக்க வேண்டும். உங்களைப் போன்ற ஐயப்ப பக்தர்களை வழியில் காணும்போது சாமி என்றே அழைக்க வேண்டும். மாலை அணிந்தவர்கள் பெண்களாக இருந்தால் மாளிகைப்புறத்து சாமி என்று அழைக்க வேண்டும். மேலும் உறங்கும்போது தலையணை, மெத்தை ஆகியவற்றை பயன்படுத்தக்கூடாது. மெல்லிய துணிகளையே விரித்து தனியாக படுப்பது நலம். பகலில் உறங்குவதை தவிர்க்க வேண்டியது அவசியம். மலைக்கு புறப்படும் முன்பாக வீட்டில் குருசாமியைக் கொண்டு ஐயப்பனுக்கு பூஜை செய்து அன்னதானம் செய்ய வேண்டியது அவசியம். இதில் கடன் வாங்கி பெரிய அளவில் பூஜை செய்வதோ உணவிடுவதோ தேவையில்லை. பூஜைக்கு வரும் ஐயப்ப சாமிகளுக்கு ஒரு வாழைப்பழம் தான் தர முடியும் என்றாலும் அதை கொடுத்து ஆசி வாங்கிக் கொள்ளலாமே தவிர கடன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி மனம், வாக்கு, செயல் மூன்றிலும் தூய்மையாக விரதம் இருந்து சபரிமலை சென்று ஐயப்பனை தரிசனம் செய்து மனநிம்மதியை பெறுங்கள். சாமியே சரணம் ஐயப்பா.